அதே அல்லாஹ் நாடிவிட்டால் அந்த மழை தண்ணீரை வெள்ளமாக மாற்றி விடுவான். பரக்கத்தான நீரை அல்லாஹ் அழிவுக்குரிய நீராக மாற்றுவான். சகோதரர்களே, கண்டிருக்கிறோமா? பதிமூன்று வருடங்களுக்கு பின்னால் வந்திருக்கிறது வெள்ளம். பதிமூணு வருடம் காரைதீவு தாண்டத என்ற வாழ்க்கையில நான் கண்டது கிடையாது. அக்கரைப்பற்றில் எத்தனை அகதிகள், அட்டாளச்சேனை, ஒலுவில், பாலமுனை, ஓட்டமாவடி வரைக்கும் எத்தனையோ மக்கள் பாடசாலைகளில் இருக்கிறார்கள். ஏன்? அல்லாஹ் நாடிவிட்டான் அழிப்பதற்கு. ரெண்டு நாள் மழையை காணல. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க அல்லாஹ்வோட சக்திய. ரெண்டு நாள் அல்லாஹ் மழையை நிப்பாட்டி வைத்திருக்கிறான். ரெண்டு நாளும் அதே போல் மழை பெய்திருந்தால் இன்றைக்கு இந்த பள்ளிவாசலில் ஜும்மா நடந்திருக்குமா? சகோதரர்களே, கண்ட்ரோல் அவன் கையில. எதற்காக இந்த மழை? நாம அல்லாஹ் வழங்குறதுக்காக. யாரை யாரையெல்லாம் விளங்கி வைத்திருக்கிறாயே நீ? அல்லாஹ் சொல்கிறான், யாரையெல்லாம் விளங்கி வைத்திருக்கிறாய், என்னை விளங்கு முதலாவது. நான் எப்படி சக்தி உள்ளவன் என்பதை விளங்கு, எனக்கு பயப்படு, எனக்கு கட்டுப்படு. சகோதரர்களே, இவ்வளவு அனர்த்தங்கள் வந்தும் இன்னும் தொழுகையாளிகளுடைய எண்ணிக்கை அதிகரிக்கவில்லை. இவ்வளவு அனர்த்தம், இவ்வளவு வெள்ளம், இன்னும் ஹராத்தை பார்ப்பவர்கள் தௌபா செய்யவில்லை. அல்லாஹ் சொல்கிறான், மனிதன் நினைத்துக் கொண்டிருக்கிறான் என்னை ஏமாத்தலாம் என்று. உலகத்துல எவ்வளவு பாவம் செய்தாலும் நான் பிடிக்காமல் இருக்கிறேன் என்று நினைக்கிறாயா? அல்லாஹ் சொல்கிறான், லவ் யுஆகிதுல்லாஹு அன்-நாஸ பிமா கஸபு, நீங்கள் செய்யக்கூடிய பாவத்துக்கெல்லாம் சுட சுட உங்களை நான் பிடிக்க ஆரம்பித்தால், அல்லாஹ் சொல்கிறான், அங்கனைக்கு அங்கனைக்கே on the ஸ்பாட்ல உங்களை பிடித்தால் உலகத்தில் ஒரு பூச்சு புழு கூட மிஞ்சாது, அழிச்சு போற்றுவேன் நான். ஆனால் சந்தர்ப்பத்தை தந்து கொண்டே இருக்கிறேன், சந்தர்ப்பத்தை தந்து கொண்டே இருக்கிறேன். இன்றைக்கு திருந்துவாய், நாளைக்கு திருந்துவாய், இன்றைக்கு பள்ளிக்கு வருவாய், நாளைக்கு பள்ளிக்கு வருவாய், நாளைக்கு ஹராத்தை விடுவாய். எதுவரைக்கும் தருவேன் சந்தர்ப்பத்தை தெரியுமா? எதுவரைக்கும் சந்தர்ப்பம் தருவேன் தெரியுமா? இதா பலகத்தில் ஹுல்கூம், தொண்டை குழிக்கு ரூஹு வரும் வரைக்கும் தான் உனக்கு சந்தர்ப்பம். தொண்டை குழிக்கு ரூஹு வந்து விட்டால் அல்லாஹ் சொல்கிறான், உன்னுடைய சந்தர்ப்பம் முடிந்து விட்டது, அதற்கு பின்னால் சந்தர்ப்பம் கிடையாது.